அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள இரண்டு ஆயத்துக்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த இரண்டு துவாக்களே போதுமானது நம்ம சகல தேவைகளுக்கும் சரி, நம்மளுடைய அனைத்து விதமான காரியங்களுக்கும் ரொம்பவும் தேவையான இரண்டு ஆயத்துக்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதை வளமையாக ஓதிக்கிட்டே வாங்க. இது எந்த நேரத்தில் வேணாலும் ஓதலாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிதோ, உங்களுக்கு எந்த நேரம் உகந்ததாக இருக்கோ, எப்போ நீ ஃப்ரீங்க ஃப்ரீ டயத்தில் இருக்கீங்க அப்படின்னு உங்களால் நினைக்க முடியுதோ அந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் இதை ஓதலாம். எண்ணிக்கை அப்படின்னும் கிடையாது. உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ ஓத முடியுதோ அல்லாஹ் மேலே நம்பிக்கையோடு அவ்வளோத்துக்கு அவ்வளோ நீங்கள் ஓதுங்க. கம்மியாக உங்களுக்கு ஓத முடியும், இவ்வளோ தான் எனக்கு டைம் இருக்குது அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை எனக்கு டைம் கொஞ்சம் நிறையாவே இருக்குது, நான் உட்காந்து ஓதுறேன், என் வாழ்க்கைக்காக நான் ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஓதலாம். கண் எண்ணிக்கை அப்படிங்கிறதே கிடையாது. எந்த ஒரு நேரம் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக எதுலேயும் மீன் பண்ணலை. அதனால் உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ ஓதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் போகிற பாதை அனைத்தையும் அல்லாஹ் தாலா வெற்றி உள்ள பாதையாக தருவான். உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, இம்மை உங்களுக்கு ரொம்ப சிறந்ததாகவும் மறுமையும் உகந்ததாகவும் மாறும் இன்ஷா அல்லாஹ். உங்களோட தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் வியாபாரமாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஒரு இடத்துல நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு பரக்கத்தை தருவான். வருமானத்தில் அதிக அதிகமாக பரக்கத்து தருவான். ரிஸ்க் அதிகம் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு அனைத்து சகல தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். நீங்கள் போகிற காரியங்கள் எல்லாமே நல உள்ள காரியங்களாக, வெற்றியுள்ள வெற்றியை அளிக்கக்கூடிய காரியங்களாக அல்லாஹ் தாலா மாற்றி உங்களுக்கு நல்ல விதமாக தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சகல தேவைகளும் சரி நிறைவேறும். எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக ஹலாலான பாதையை கொண்டு நல்ல விதமாக ரிஸ்க்கை அள்ளி அள்ளி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. அந்த இரண்டு வசனங்கள் என்ன அப்படின்னா, முதலாவது வசனம் குர்ஆனுடைய வசனம். அல் குர்ஆன்ல அல்லாஹ் தாலா நமக்கு அருளிய அந்த அற்புத குர்ஆன்ல பதினெட்டாவது அத்தியாயத்துல இடம்பெற்றிருக்கு. பதினெட்டாவது அத்தியாயம் என்ன அப்படின்னா கஹ்ஃப் சூரா. கஹ்ஃப் சூறாவே ரொம்பவும் பவர்ஃபுல்லான சூறா. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம அந்த கஹ்ஃப் சூறா ஓதுறது ரொம்பவும் சிறந்த சூறா. டெய்லியும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம தொடர்ந்து அதை நம்ம ஓதிக்கிட்டே இருந்தா நம்ம வாழ்க்கையை நல்ல விதமாக மாறும், பரக்கத்தை அதிகப்படுத்தும், நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள்லாம் போய் செல்வம் அதிகப்படும், ஷைத்தானுடைய வலையில சிக்கிக்காம நல்ல விதமாக ஆக முடியும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட கஹ்ஃப் சூறால பத்தாவது வசனமா இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆயத், அந்த ஆயத்துலேருந்து ஒரு மிடில்லேருந்து ஆரம்பிச்சு அந்த லாஸ்ட் வரைக்கும் அது என்ன ஆயத் அப்படின்னா, ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, எங்கள் இறைவா, நீ உன்னிடமிருந்து எனக்கு அருளை அளிப்பாயாக, இன்னும் நீ எங்களுக்காக எங்கள் காரியத்தை பலனுள்ளதாக ஆக்கி தருவாயாக. இதுதான் அதனுடைய அர்த்தம். இந்த அர்த்தத்திலே பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம போற பாதையை நல்ல விதமா ஆக்கி கொடு, இலகுவானதா வெற்றியுள்ளதா ஆக்கி கொடு அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடம் கேட்குறோம். இந்த வார்த்தையிலேயே உங்களுக்கு புரியும்ல, இது ரொம்பவும் உகந்த ஒரு குர்ஆனுடைய வசனமா இருக்கு. அதனால இதை நீங்க அடிக்கடி நீங்க உங்க வாழ்க்கையில ஓதிக்கிட்டே இருங்க. ரொம்பவும் பவர்ஃபுல். சூரா கஹ்ஃபே பவர்ஃபுல் தான். அதுலேருந்து ஒரு அத்தியாயத்தை நம்ம வாழ்க்கைக்காக நம்ம தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு உடனே நீங்க ஓதுன மறுநாளே கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப கஷ்டம். நீங்க தொடர்ந்து முழு நம்பிக்கையோட, இறை நம்பிக்கையோட நீங்க ஓதி பாருங்க, கண்டிப்பா அதனுடைய பலன் கிடைக்கும் உங்களுக்கு. இரண்டாவது இரண்டாவது வசனம் என்ன அப்படின்னா, குர்ஆன் வசனம் கிடையாது, இது ஒரு துவா. திர்மிதியில இடம்பெற்றிருக்கு இந்த ஹதீஸ். அது என்ன துவா அப்படின்னா, அல்லாஹு மக்ஃபீனி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பிஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹு மக்ஃபீனி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பிஃபல்லிக அம்மன் சிவாக். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், நீ தடுத்த செய்ததை விட்டு என்னை காப்பாற்றி, மேலும் நீ அனுமதித்ததை எனக்கு போதுமாக்குவாயாக. உன்னை தவிர மற்ற அனைவரையும் விட்டு என்னை தேவையில்லாதவனாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நீ தடை செய்ததை விட்டும் என்னை தூரமாக்கி நீ அனுமதித்ததை எனக்கு போதுமானதாக்குவாயாக. மேலும் உன்னை தவிர மற்ற அனைவரை விட்டும் என்னை தேவை இல்லாதவனாக ஆக்குவாயாக. இதனுடைய அர்த்தத்திலே நமக்கு ஹராமான வழியிலேருந்து நம்ம நகர்ந்து, அல்லாஹ் தடுத்த வழியிலேருந்து நகர்ந்து ஹலாலான வாழ்வையில நமக்கு வெற்றியை கொடு. உன்னை தவிர வேற யாரிடம் நம்ம கையேந்திர நிலைமை எங்களுக்கு ஏற்படுத்தாத, நீ மட்டும்தான் எங்களுக்கு, உன்னிடத்திலிருந்து நாங்கள் உதவி தேடுறோம், எங்களுக்கு உதவி அளி அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடம் முறையிடுறோம்.
இந்த இரண்டு ஆயத்துக்களுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான துவா. இது ரெண்டுமே. இந்த ரெண்டு துவாவையும் நீங்கள் வளமையாக உங்கள் வாழ்க்கையில் ஓதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். உங்களுக்கு எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமாக அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்க. முழு ஈமானோட ஓதுங்க. இறையச்சத்தை மனசுல வச்சுக்கிட்டு எந்த ஒரு காரியமா இருந்தாலும் செய்யுங்க. அதுல நலவை உங்களுக்கு அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.